செம்மணி மனித அவலத்திற்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பதவி நீக்க பிரேரணை விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மனித புதைகுழி அகழ்வு பணிகளை அரசாங்கமே மேற்கொள்கின்றது. அதற்கு எவ்வித தடைகளையும் மேற்கொள்ளவில்லை. அதேபோல நீதிமன்றத்தின் கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது சிறிதாக தோன்றப்பட்டிருந்தது. இப்போது நாங்கள் நூற்று முப்பது எண்பு எச்சங்களை எடுத்துள்ளோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியின் இனவாத கருத்துக்காகவே நான் இதை சொல்கின்றேன். நாங்களே வடக்கில் அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். தென்னிலங்கை ராஜபக்சர்களின் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் தேவை. அவ்வாறே பொன்னம்பலம் போன்றவர்களின் சிந்தனையும் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தனது எக்ஸ் தளத்தில் இலங்கையிலிருந்து செல்லும் போது இந்த அரசாங்கத்தில் பூரண நம்பிக்கை உண்டென பதிவிட்டுள்ளார். அவர் எங்கள் கட்சி அலுவலகத்திற்கு வந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு கார்பன் டேட்டிங் ஆய்வு கூடம் ஒன்றை தாருங்கள் என கோரினோம். ஏனென்றால் இந்த எண்பு எச்சங்களை கார்பன் டேட்டிங் செய்ய காலம் எடுப்பதாக சொன்னோம். இது மட்டுமல்ல, நிறைய மனித புதைகுழிகள் இருக்கின்றன. மாத்தளை, மன்னார் சதோச கட்டட அடியில், திருக்கேதீஸ்வரம், மண்டதீவு, கொக்கு தொடுவாய் போன்ற மனித புதைகுழிகள். அதை பற்றி யாரும் கதைப்பதில்லை. நான் அனைத்து இடங்களுக்கும் சென்றிருக்கின்றேன். ஆனால் கேமராவுடன் அல்ல. தென்பகுதியில் இன நல்லிணக்க அரசாங்கம் ஏற்பட்டதே இவர்களுக்கு பிரச்சனையாகும் என குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.